Karnataka special rice bath ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நார்மல் புலாவ் பிரியாணியை விட. நம்ம எல்லாம் அரைச்சி போடுவோம். இதுக்கு இது ஒரு 10 மினிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளுக்கு கொடுத்து விடலாம், ஆஃபீஸ் போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். இதுக்கு 1.5 கப் சோனா மசூரி ரைஸ் இல்லைனா ஜீரா ரைஸ் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு நீங்கள் ஜீரா ரைஸ்னால் 1க்கு 1.5 கப் தண்ணி ஊற்றி ஊற வைக்கலாம். இது வந்து சோனா மசூரினா 1க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 கப் தண்ணி. நான் 1.5 கப் போட்டிருக்கனால மொத்தமாக 4 கப் தண்ணி ஊற்றுறேன். 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். இதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு சோம்பு, ஏலக்காய், பட்டை, அதுக்கப்புறம் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், தேங்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், கசூரி மேத்தி, இதுக்கப்புறமா புதினா, கொத்தமல்லி ஒரு 1/2 கப் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இதுதான் இந்த பிரியாணியோட பேஸ். இப்போது ஆயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெய் இல்லைன்னா பட்டர் இது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஸ்பைசஸ், அதுக்கு அதாவது சோம்பு, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறம் கல்பாசி, இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு வெங்காயம் நீங்கள் போட்டு அதையும் நல்லா ஒரு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் நம்ம வதக்கணும். தேவைப்பட்டால் நீங்கள் நல்ல பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச விழுது அதையும் போட்டுட்டு நம்ம நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் இதை மிக்ஸ் பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை, வெங்காயத்தில் இருக்கிற பச்சை வாசனை எல்லாம் போய் நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி கொடுக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல மணம் வரும். ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் இதுக்கு போதும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இதில் வந்து கலரும் ரொம்ப மாறி இருக்காது, அது மட்டும் இல்லாமல் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ண தக்காளி ஒரு 3 தக்காளி போட்டுக்கலாம். இன்கேஸ் குழந்தைகளுக்கு தக்காளி அப்படியே போடுறது பிடிக்கலன்னா நீங்கள் அரைச்சி கூட ஊற்றிடுங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இதையும் நல்லா வதக்கணும். ஏன்னா தக்காளிலேயும் பச்சை வாசனை நம்ம போகணும். அப்படியே போட்டால் வந்து அது பருப்பு சாதம் மாதிரி ஆகிடும். ஸோ இப்போது தேவையான மசாலா பொருட்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், அவ்வளோதான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த மிளகாய் தூளோட அளவை நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். நீங்கள் 1 ஸ்பூன் அப்படின்னா 1.5 ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் அப்படி வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட், தேவைப்பட்டால் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி இதெல்லாம் கூட நீங்கள் போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இதையும் நீங்கள் நல்லா வதக்கிடலாம். ஸோ அந்த மசாலாவோடு சேர்ந்து வதங்கும் போது நல்லாயிருக்கும்.
ஸோ தேவைப்பட்டால் நீங்கள் பன்னீர் போட்டுக்கலாம். நீங்கள் நான் வெஜிடேரியனாக இருந்தால், நான்வெஜ் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் சிக்கன், மட்டன் அது கூட பண்ணிக்கலாம். நீங்கள் எக்கு பிடிக்கிற குழந்தைகளுக்கு நம்ம எக்கு வந்து போடலாம். இப்போ ஊற வச்ச அரிசி ஒரு 2 நிமிஷம் திரும்ப இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். நான் வந்து ஜீரா ரைஸ்க்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் கொல்லம் ரைஸ் யூஸ் பண்ணலாம், பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணலாம், ப்ரௌன் ரைஸில் கூட இது ரொம்ப நல்லா தான் இருக்கும். மில்லட்லேயும் நீங்கள் பண்ணலாம். நான் கூடிய சீக்கிரமாக வீடியோ போடுறேன் மில்லட்டில் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இதில் அரிசியை போட்டு வதக்குறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆகியும் குக் ஆகும். அப்போது அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் அரிசியை போடுறத விட முன்னாடியே போட்டு வதக்குறது நல்லது. இப்போ தண்ணி கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி ஒரு 3.75 கப்லேருந்து 4 கப் தண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உப்பு பார்த்துட்டு போட்டுட்டு லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் நெய். ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு கொதி வரணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி ஒரு 3லேருந்து 4 விசில். ஜீரா ரைஸ்னால் ஒரு 2லேருந்து 3 ஓகே. சோனா மசூரி அப்படிங்கிறதுனால 4 விசில் விட்டுட்டு ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுக்கிறேன். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரைத்தாவோட எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். பிரியாணி கத்திரிக்காய் நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரைத்தா பெஸ்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் சிம்பிளாக கூட கொடுத்து விடலாம். லெமன் போட்டுக்கிறதுனால கெட்டு போகாது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 1800 வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாமே ஃபுல்லாக வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். இன்கேஸ் உங்களால் கமெண்ட் பண்ண முடியலன்னா கூட ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.